உபாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது இருபத்தி நான்காவது வார்த்தைகளை வாசிக்கும்போது நாம் இப்படி பார்க்கிறோம். கன்னிகையான ஒரு பெண் ஒருவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் மற்றொருவன் அவளை ஊருக்குள்ளே கண்டு அவளோட சயனித்தால், அப்பொழுது அந்த பெண் ஊருக்குள்ளிருந்தும் கூக்குரலிடாதிருந்ததினாலும் அந்த மனிதன் பிறனுடைய மனைவியை கப கற்பழித்தபடியினாலும் இருவரையும் அந்த பட்டணத்து வாசலுக்கு முன் கொண்டு போய் அவர்கள் மேல் கல்லறிந்து கொல்லப்பட கடவீர்கள். இப்படியே தீமை உங்கள் நடுவிலிருந்து விலக்க கடவாய் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்கே காணப்படுகிறது என்று சொன்னால், ஒரு கன்னிகையான ஒரு பெண் விவாக நிச்சயம் செய்யப்பட்டிருக்கையில் எப்படி வேறொருவனால் கற்பழிக்கப்பட்டு அவள் கர்ப்பிணியானால் அவளை என்ன செய்யணுமா? கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி. இப்போ இந்த நியமம் அந்த உலக அந்த அன்றைக்கு அந்த நாட்டில் இருந்த போதுதான் மரியா என்ன செய்கிறார்? கர்ப்பிணி ஆகிறார். அப்போது இந்த அப்போ இந்த நியமத்தை பற்றி அவளுக்கு மரியாளுக்கும் தெரியும். ஏன்னு சொன்னால், நான் புருஷன் இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாக கர்ப்பிணியானால் கல்லறிந்து கொல்லப்படுவேன் அப்படி என்று சொல்லி. ஆனால் தேவதூதன் வந்து, மரியா நீ பயப்படாத, உன்னில் ஒரு குமாரன் பிறப்பான், அது தேவனுடைய சித்தப்படி நடக்கிறது என்று சொன்ன பொழுது அவன் அப்படியே தன்னைத்தானே ஏൽப்பிச்சு கொடுக்கிறார். அப்படி எனக்கு தேவனுடைய சித்தம் போல நடக்கட்டு என்று சொல்லி தன்னைத்தான் ஏൽப்பித்து கொடுக்கிறார். தான் கல்லறிந்து கொல்லப்படுவேன் என்றோ அல்லங்க இந்த சமூகத்தில் ஒரு நிந்தா பாத்திரமாய் மாறுவேன் என்றோ அவள் என்ன செய்யவில்லை, அந்த நேரத்தில் அவள் நினைக்கவில்லை. ஆனால் தன்னைத்தானே ஏൽப்பிச்சு கொடுக்கிறார். கர்த்தர் அவளை ஆசீர்வதிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவனை நாம் இயேசுவை நம்ம இரட்சகராக நாம் சீகரித்தால் நமக்கு நம்மை வீட்டிலிருந்து இறக்கி விடுவார்கள், குடும்பத்திலிருந்து மாற்றி போடுவார்கள், அல்லைன்னா பிள்ளைகள் எதிர்ப்பார்கள், மனைவி எதிர்ப்பான், புருஷன் எதிர்ப்பான், அப்படியே பெற்றோர்கள் கைவிடுவார்கள் என்று சொல்லி பயந்திருக்கிறவர்கள் ஒருபாடு பேருண்டு. ஆனால் இந்த மரியாயோ தான் கல்லறிந்து கொல்லப்படுவேன் என்று அறிந்த பிறகும் அந்த இரட்சகனுக்கு தன்னுடைய கர்ப்பபாத்திரத்தை திறந்து கொடுக்க அவள் மனசு காட்டினாள். அதே போல அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கிறிஸ்துமஸை ஆகா ஆசரிக்கிற நாம் ஒரு ஆகோஷமாய் மாறாமல் அந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் ஜெனிப்பதற்காக, நம்முடைய வாழ்க்கையில் ஜெனிக்க, நம்முடைய பிஸ்னஸில், நம்முடைய குடும்பத்தில் இயேசு கிறிஸ்து வந்து ஜெனிப்பதற்காக நமக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொடுப்போம். இந்த உலகம் என்ன சொன்னாலும், என்ன நம்ம வேண்டாம் தன்னாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மை நடத்துவார். மரண பர்யந்தம் நம்மை நடத்தவும் அவருடைய ராஜ்யத்தில் கொண்டு செல்லும் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகிறது கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் பிறக்கிற ஒரு கிறிஸ்துமஸாக மாறட்டும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரங்கள் தருகிறேன். ஆண்டவரே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே அன்றைக்கு மரியாள் தன்னுடைய கர்ப்பபாத்திரத்தை மனசோட திறந்து கொடுத்தது போல இந்த கிறிஸ்துமஸ் ஆண்டவரே முழு மனதோட தன்னுடைய இருதயங்களை இந்த கர்த்தருக்கென்று திறந்து கொடுப்பதற்கும் ஆண்டவரே இன்றையிலிருந்து கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரேப்பா நம்மோடு கூட வாழவும் ஆண்டவரே ஒரு வழியை ஆண்டவரேப்பா நீர் எங்களுக்கு ஒருக்கி தாரும். ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு கூட ஆண்டவரே அப்போ இருந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேருவரும் வரையிலும் எங்களை வலதுகரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.